Hi friends, welcome to Diya's best. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Video ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே ரெண்டு நாளுமே சேர்த்து ஒரே வீடியோவாக நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆடி மாதம் வந்தாலே நிறைய பூஜை தான் நடக்கும். ஆடி மாதம் ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமையே வந்து தியாக்கும் கிஷிக்கும் சேர்த்து வந்து கன்னிமாரி பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த பூஜையை கண்டக்ட் பண்ணுறவங்க யாருன்னா வந்து என் ஹஸ்பண்ட், அவங்க அத்தை ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பூஜையை வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இதான் வந்து ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறது. அதனால வந்து ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. அடுத்து என்னம்மா நடத்தும், அடுத்து என்னம்மா நடக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாருக்குமே வந்து பாத பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் தடவிட்டு பூ கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு ஆராதனை காமிச்ச பின்னாடி இவங்களுக்குமே ஆராதனை காமிச்சு இவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து இவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்புறம் வந்து அவங்க வந்து எங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து கோயில், அதாவது இந்த கோயில் வந்து நாகநந்தினி கோயில், கோயில் பேர் வந்து நாகநந்தினி கோயில். அப்புறம் வந்து திரும்பி வந்து சாமிக்கு ஆராதனை காமிச்ச பின்னாடி எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அண்டு வந்த 9 பிள்ளைங்களுக்குமே வந்து புது துணி வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான திங்ஸ் லைக் கண்ணாடி, பவுடர், சீப்பு, மருதாணி, நெயில் பாலிஷ் அதெல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நைட் டிஃபனுமே வந்து அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. கையில் வந்து மஞ்சள் அரிசி கொடுத்துட்டு, பாப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணணுமா பாப்பா, இரு பாப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சா அவளுக்கு சிரிப்பு தாங்கலை. அம்மா ஆசீர்வாதமா வா வா வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பூஜை முடித்த பின்னாடி டைம் பார்த்தா 8 o'clock. Okay, பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வந்து புளியோதரை, பொங்கல், இனிப்பு பொங்கல், அப்புறம் வந்து சுண்டல் அதெல்லாம் கொடுத்தாங்க. ஆல்ரெடி பசியாக இருந்தனால அங்கேயே உட்காந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ சாட்டர்டே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து வார வாரம் தவறாமல் வந்து நாங்கள் வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிடுவோம். நான், தியா அவங்க அப்பா. இந்த வாரம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஐயப்பன் கோயில் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு Amman கோயில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இது மூணுமே வந்து லைக் ஜாயின் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போயிட்டால் பக்கத்துலேயே இன்னொரு கோயில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயில் வந்து நான் நிறைய தடவை வந்திருக்கேன். பட் சீரியஸாக வந்து எனக்கு சின்ன வயசில் எப்படி இந்த கோயில் இருந்துச்சுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் இப்போ தான் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. ரைட் சைடில் வந்து ஒரு தெப்பக்குளம் மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நடுவில் கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கும். அங்கே வந்து ஃபர்ஸ்ட் துளசி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக போனோடனே கொஞ்சம் தூரத்தில் கிருஷ்ணர் கோயில் இருக்கும். அங்கே கிருஷ்ணனை கும்பிட்டுட்டு அப்படியே மேலே போனோம் அப்படின்னா வந்து மேலே தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த கோவில் தான் வந்து மலை அடிவார ஆஞ்சநேயர் கோயில். திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு பின்னாடி இருக்க அடிவாரத்தில் இருக்கிறனால இந்த கோயிலுக்கு வந்து இந்த பேர் வந்திருக்கு. தியா வீரவாசனமாக வந்து நான் ஏற போகிறேமா அப்படின்னு சொல்லிட்டு ஏறிச்சு. 2 ஸ்டெப் கூட மேலே வைக்கலாமா, பயமாக இருக்குமா, நான் கீழே இறங்கிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டா. எங்கள் அப்பா சொல்லுவார், நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த சைடு ஏறி அப்படியே வந்து நாங்கள் மேலே உச்சிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொன்னார். நான் ஏறினதெல்லாம் இல்லை, நான் யோசிப்பேன் இங்கே எப்படி ஏறினா அங்கே போவாங்க அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். இப்போ இந்த நடக்கிற பாதைலாம் வந்து இப்போ போட்டது, லைக் ரீசெண்டாக போட்டது தான். நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த நடக்கிறதுலாம் இல்லை. அதான் சொல்கிறேனே, எப்படி எனக்கு மறந்துச்சுன்னு தெரில. பட் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். திடீர்னு என்னமோ மறந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே நிறைய கூட்டம், சனிக்கிழமை அப்படின்றனால நிறைய கூட்டம் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தால் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து பிரசாதம் வாங்கி ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பிரசாதம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் வந்து தியா வந்து ஏறி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் ஏறி பார்த்துட்டு இருந்தா. கம்பல் பண்ணி அவளுக்கும் 2 வாய் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கோயிலில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் கீழே இறங்குற வழியில் அம்மா இன்னொரு தடவை நான் ட்ரை பண்ணுறேம்மா மேலே ஏற அப்படின்னு சொன்னால், ஓகே ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டேன். மேலே கரெக்டாக அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து ஒரு 2 தடவை தான் மேலே ஏறினா, அது கூட ஏறல. அவள் அப்படியே திரும்பிட்டாம்மா, போயிடலாமா வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து குமரன் பூங்கா. திண்டுக்கல்ல இருக்க ஒரே ஒரு பார்க் அப்படின்னா இந்த பார்க் மட்டும்தான். சின்ன வயசுலேருந்தே நான் போன ஒரே பார்க் திண்டுக்கல்ல இந்த ஒரு பார்க் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் அதை தாண்டி போனோம் அப்படின்னா வந்து சனீஸ்வரன் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்து வாரம் வாரம் தவறாமல் வருவோம். இங்கே வந்து சனிக்கிழமை செம்ம கூட்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் 2 காவல் தெய்வம் இருப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம அந்த சிட்டி ஏற்றணும் அப்படின்னா அது வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கும்.
கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக சனீஸ்வரன் பகவான் தான் இருப்பார். அவரை கும்பிட்டுட்டு நம்ம வந்து பின்னாடி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து விநாயகர் இருப்பார், அப்புறம் முருகர் இருப்பாங்க, அப்புறம் வந்து ராகு கேது இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் பின்னாடி வந்து நம்ம கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு வந்திருக்கனால ஒரு 2 நிமிஷம் உட்காந்து கோயிலில் உட்காந்துட்டு தான் நம்ம வரணும். அதனால ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.